வேறு கம்யூனிட்டி அப்படின்றதே பெரிய தப்பு. வேறு கம்யூனிட்டியில் அவர் வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சு, எங்கள் கம்யூனிட்டியில் இல்லாமல் அது என்னங்க இழுத்து வெட்டி போட்டு போயிடலாம், அதெல்லாம் என்ன அப்படின்னு. ஒரு பொண்ணாக இருக்கேன்னு பார்க்குறேங்க, இல்லைன்னா நான் வந்து வெ வெட்டி போட்டு போயிடுவேன் அது இதுன்னு இப்படி தான் பேசுகிறாங்க. அம்மா நாங்கள் ஓடி போயிடலாம் பண்ண மாட்டோம், பேரண்ட்ஸ் ஒத்துக்கிட்டா தான் அப்படின்னு. இப்போ கொஞ்சம் ஷிஃப்ட் வந்திருக்கு, பேரண்ட்ஸ் ஒத்துக்கிட்டா ஓகே, ஒத்துக்கலைனாலும் நாங்கள் பண்ணிக்கிறோம், அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ முதல் நாள் நைட்டு எனக்கு தூக்கமே வரல, சாதி சனம்லாம் என்ன சொல்லும், எனக்கு நாளைக்கெல்லாம் பத்திரிக்கை கொடுப்பாங்களா என்னன்னு தெரியாது, அப்படி ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுருவாங்க, எங்கள் கம்யூனிட்டியில் இப்படிலாம் யாரும் அப்படியெல்லாம் நைட்டெல்லாம் எனக்கு ஒரு என் ஜாதியில் மட்டும் பண்ண தப்பவே பண்ணலையா அப்படின்னு அந்த அம்மா இப்போ தான் ஆரம்பிக்குது. எப்போது பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் இப்படி நடந்தது, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி நடந்தது, அப்போல்லாம் நான் ஜாதியை பிடிச்சிட்டு இருந்து என்னத்தை எனக்கு என்ன கிடச்சிது. ஆணவ கொலைக்கான காரணமே தன்னுடைய சமூகத்திற்கு முன்னாடி தான் சரியாக நடந்திருக்கிறேன் பார். இப்போ நீங்கள் அப்போ இந்த ஆணவ கொலை ஜாதி இதுக்கு பின்னாடிலாம் ஆக்சுவலாக என்ன இருக்குன்னா, சுற்றி இருக்கிறவன் என்னை பற்றி என்ன நினைப்பான்.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஆ சார், இப்போ வந்து நிறைய வந்து ஆணவ கொலைகள் எல்லாம் பார்க்குறோம்.
ஆமாம்,
கேஸ்ட் அப்படின்னு சொல்லி ரொம்ப நிறைய பேசுகிறாங்க, நிறைய அத்துமீறலான விஷயங்கள் எல்லாமே செய்கிறாங்க. அந்த கேஸ்ட் மைண்ட் செட் உடைய பீப்புள் வந்து எப்படி இருப்பாங்க? அவங்கள உங்ககிட்ட யாருன்னா கவுன்சிலிங்க்கு வந்திருக்காங்களா?
நிறைய கே கேஸ்ட் மைண்ட் செட் உள்ள பீப்புள் முதல்ல அந்த கேள்விக்கு வந்துடுறேன். எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இப்போது இப்போது நம்ம வந்து உலகம் பெரிய விஷயம், அவங்க வந்து ஒரு சர்க்கிளில் இருப்பாங்க, அந்த சர்க்கிளை வந்து உலகம்னு நினச்சிருவாங்க.
ம். ம். ஓகே.
அவங்களுக்கு உலகம்லாம் தேவையில்லை, அவங்க ஒரு சர்க்கிள்குள்ளே இருப்பாங்க, அந்த சர்க்கிள் தான் அவங்களுக்கு எல்லா உலகமும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, அவங்களுக்கு இப்போ இந்த கம்யூனிட்டி சார்ந்த விஷயங்கள், கம்யூனிட்டி சார்ந்த ஜெயித்த மனிதர்கள், கம்யூனிட்டி சார்ந்த பெண் கொடுத்து பெண் எடுக்கிறது, அப்புறம் கம்யூனிட்டி சார்ந்த இறப்பு, இதில் தான் அவங்கள பார்க்க முடியும்.
ஆ.
வேறு மற்ற மற்ற அதுக்கு பெருமையாக வேறு சொல்லுவாங்க, மற்றதுக்கெலாம் நான் போக மாட்டேங்க அப்படின்றவாங்க.
ஓ.
ஸோ அது மாதிரி ஒரு ஒரு சர்க்கிள்டு மைண்ட் செட் அது. இன்னொரு பார்வைக்கு தயாராகாத, விரும்பாத, நான் இருக்கிற உலகமே மிகப்பெரிய உலகம்னு நினைக்கிற ஒரு மைண்ட் செட். இப்போ இந்த மாதிரி மைண்ட் செட்டிலேருந்து ஒரு பெண் வந்து ஒரு பையனை, வேறு ஒரு கம்யூனிட்டியில் இருக்கிற பையனை விரும்புகிறாங்க. ஸோ நீங்கள் எப்படியாவது பேசி எங்கள் பொண்ணு மனசை மாற்றணும் அப்படின்றது தான் இவங்க வந்து பேசினது.
ம்.
பொதுவாக கவுன்சிலிங்னாலே இன்னமும் நம்ம மக்களுக்கு அதை அதை பற்றிய சரியான புரிதல் இல்லை. கவுன்சிலிங்னா என்ன நினச்சிட்றாங்கன்னா, யார் ஃபஸ்ட்டு வராரோ அவர் கவுன்சிலருக்கு அவர் சொல்ல வேண்டிய விஷயத்தை சரியாக சொல்லி புரிய வச்சு, அந்த ரெண்டாவதாக ஒருத்தர் வருவார்ல, வாதி பிரதிவாதின்ற மாதிரி இன்னொருத்தர் வருவார்ல, அவரை திருத்துறதுக்கு உண்டான முயற்சின்னு நினச்சிட்றாங்க.
ம். ஆ.
அப்படி இல்லை. நீங்கள் வந்து நீங்கள் தகவல் சொல்லும்போது ஒரு பாதி தான் இருக்கும், இன்னொரு பாதியை இன்னொருத்தங்க சொன்னால் தான் தெரியும்.
ம்.
அதற்கு பிறகு ரெண்டையும் யோசித்து ஒரு கவுன்சிலர் உங்களுடைய கான்ஷியஸ் ரியலைசேஷனை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான விஷயங்களை தான் செய்வார். அதுக்கப்புறம் டெசிஷன் நீங்கள் எடுத்துக்கணும். அதனால் நான் வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க, நான் பெண்கிட்ட பேசணும், பெண் வந்து உங்களை பற்றி என்ன சொல்கிறாங்க, இந்த இந்த மேரேஜே ஏன் நடந்துச்சு, நாம் நினைக்கிற மாதிரி வேறு ஜாதியில் பண்ணாங்களா இல்லை வேறு எதுவுமா என்ன அப்படின்றத பேசணும் அப்படின்றது பேசினேன். அவர் வந்து கொஞ்சம் முதல்ல ரெசிஸ்ட் பண்ணார், வருவாங்களா என்னன்னு தெரியல அப்படின்னு. இல்லை, அவங்க வரலைன்னா நீங்கள் சொல்கிறதுக்கு நான் ஏதாவது பதில் சொல்லுவேன், பட் ஆக்சுவலாக ப்ராப்ளம் சால்வ் ஆகுமானா எனக்கு தெரில அப்படின்னு. இல்லை நான் பேசுகிறேன் போகிறேன்ட்டு அப்புறம் போனாங்க. அந்த பெண்ணும் முதல்ல வரல இல்லைன்னு சொல்லிச்சு. அப்புறம் யாரோ மாமா தாய் மாமன் யாரோ வச்சு பேசி வந்துட்டாங்க. அந்த அந்த பெண் பேசினதை பார்க்கும்போது கதையே வந்து வேறையாக மாறுது. அவங்க அவங்க வந்து ஒருத்தரை விரும்புகிறாங்க, வேறு கம்யூனிட்டி, இவர் சொன்ன எல்லாம் கரெக்டு. ஆனால் அந்த பர்சன் வந்து physically challenged and he is doing very well in his educations and profession.
Okay.
பரிதாபத்தால் இவங்களுக்கு காதல் அப்படிலாம் இல்லை, இயல்பாகவே அவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேருக்கும் ஒத்து போகுது, நல்லா இருக்காங்க, நல்ல இதோட. இவருக்கு வந்து அந்த இன்னொரு கம்யூனிட்டி ஆளு ஃபிசிக்கலி சேலஞ்சுடுன்றது கூட சொல்கிறதுக்கு இவருக்கு அதை சொல்ல முடியாத மனநிலை. அது கம்யூனிட்டியே எனக்கு ஒத்து, அவர் யாராக இருந்தால் எனக்கு என்ன, அவர் கால் இருந்தால் என்ன இல்லாட்டி என்ன, கம்யூனிட்டியை வேற என்னும் போது அவரை போய் பற்றி எனக்கு என்ன அப்படின்னு
ஓ! ஓகே. பட் அவரு வந்து சேம் கம்யூனிட்டியா இருந்தா சொல்லியிருப்பாங்க.
சொல்லியிருப்பார்.
ஓகே.
விரும்புகிறாங்க, ஆனால் கால் இல்லை, அதனால் அந்த பையனை நாங்கள் ஒத்துக்கலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
ஆ.
வேறு கம்யூனிட்டி அப்படின்றதே பெரிய தப்பு. வேறு கம்யூனிட்டியில் அவர் வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சு, அதை பற்றிலாம் கவலை இல்லை. அவர் கம்யூனிட்டியே சரியில்லைன்னும் போது நாங்கள் ஏன் திரும்பி பார்க்குறோம் அந்த பக்கம் அப்படின்ற மாதிரியான மனநிலை. இப்போ நான் அவங்கள்ட்ட பேசினதுக்கப்புறம் இவர்கிட்ட வந்து பேசுகிறேன். இப்போது அவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து போகுது, பாயிண்ட் நம்பர் ஒன். அப்புறம் அந்த வழக்கமாக இந்த தலைமுறை குழந்தைகள் லவ் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி இல்லை. அவங்க they are so matured. இன்னும் சரியாக உங்களுக்கு சொல்லணுன்னா இவங்களோட ஏர்னிங் அவரோட ஏர்னிங் எல்லாம் சேர்த்து ஒரு ஒரு நைன் இயர்ஸ் டென் இயர்ஸில் வீடு வீடு இப்போ வாங்கினா லோன் கட்டி அடைச்சிடலான்றவரை அவங்க பிளான் இருக்குது.
Okay.
And one male one female kid அல்லது டூ ஃபீமேல் ரெண்டு கிட்டு இருக்கணும். One plus one or two plus அந்த மாதிரி ஏதோ இருக்கணும். ஒரு குழந்தைய அடாப்ட் பண்ணணும், அது ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கணும். இவ்வளோ பேசுகிறாங்க. அது ஃபஸ்ட்டு அவன் அந்த பெண் வந்தாங்க. அந்த பெண்ணோட பேச்சிலேயே எனக்கு அந்த மெச்சூரிட்டி இம்ப்ரெஷன் நல்லா இருந்தது. அப்போ அவர் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். அப்புறம் அவர் ஓ நான் நல்லா தாராளமாக கூப்பிட்டு வரேன்னு. அவர் she was happy. ஏன் எங்கள் அவங்க அப்படியே தான் பேசுகிறாங்க, எங்கள் வீட்டுக்காரரை பார்க்குறேன்னு சொன்ன முதல் நீங்கள் தான் இவ்வளோ நான் பேசுனதுக்கு அப்படி.
அப்போ ஒருத்தரை பற்றி பார்க்காமலேயே முடிவு பண்ணுறது தான் இந்த கேஸ்ட்ன்றது ஏற்படுத்துது. இப்போ இது நடந்துருச்சு. இதுக்கப்புறம் இப்போ அவரை இ- இ- இவங்களை பற்றி பேசினா இவங்க they have a very neat, வழக்கமாக வர்ற சண்டைகள்லாம் எங்களுக்குள்ளேயும் வரும். ஐயோ அவர் பாவம் அவருக்கே கால் இல்லை அப்படின்லாம். அப்படிலாம் இல்லை, வழக்கமாக நாங்களும் அடிச்சுக்குவோம். நீ தானே அதை செய்யணும், நீ எதுக்கு என்ன சொல்கிற அப்படின்லாம் அடிச்சுக்குவோம். ஆனால் இவங்க நம்ம வந்து வீட்டை எதிர்த்தாச்சு, அவங்க வீட்லேயும் ஒத்துக்கல, ஆ, பையன் வீட்லேயும் ஒத்துக்கல.
அந்த பையன் வீட்லயும் ஒத்துக்கல.
ஆனால் பையன் வீட்டில் என்னென்னா கம்யூனிட்டி வேறு தான் இருந்தாலும் என் பையனையும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வரீங்களே, அதனால் எங்களுக்கு கம்யூனிட்டி வேறுன்றதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஃபிசிக்கலி சேலஞ்சுனாலும் கம்யூனிட்டி வேறுன்றதில் பொண்ணு தானாக வந்து விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறத நோன்னு சொல்கிற அந்த பேரண்ட் தான் அதர் சைடும். ஸோ அந்த வீட்டில் இருக்கிற அவங்க சைடு ஃபேமிலியும் ஒத்துக்கல. They they were against this. இப்போ இதுதான். இப்போ இவரை அவங்கள பற்றி எனக்கு தெரியாது. ஸோ அவங்கள்ட்ட நான் பையனோட அப்பா அம்மா எனக்கு இவங்கள்ட்ட மட்டும் பேசுவோம். ஏன்னா இவங்க தான் டோட்லி அகெயின்ஸ்ட். அவங்க வந்து கொஞ்சம் மெல்ட் டவுன் ஆகிட்டாங்க. ஸோ நான் இவர்கிட்ட அவ பேசணுன்னே, ஒய்ஃபையும் கூட்டிகிட்டு வந்துருங்க, அப்பா அம்மா ரெண்டு பேர்ட்டையுமே நான் பேசணும் அப்படின்னு. இவர் ஃபஸ்ட்டு அதெல்லாம் எதுக்கு அப்படின்னாரு. அப்புறம் வந்து ஆமாம் நீங்கள் சொல்கிறதும் கரெக்ட் தான், அவங்களும் வந்து உட்காந்துட்டா அப்போ என்னவோ அதை பேசிடலாம். அப்புறம் வந்து உட்காந்தாங்க. வந்து உட்காந்ததும் முதல்ல இந்த திருமணம் ஏன் வேண்டான்றீங்க? இவர் பரவாயில்ல, வந்த என்கிட்ட வந்து பேசினார், இவர் பரவாயில்ல, நான் அந்த அம்மாவை கூட்டிகிட்டு வந்துருங்கன்னு சொன்னது காரணம் தான். ஹிடன் எலிமெண்ட் ஒன்று எப்போவுமே இருக்கும். அதனால் அவங்க எப்படின்னா அவங்க தான் அக்ரஸிவாக இருக்காங்க. எங்கள் கம்யூனிட்டியில் இல்லாமல் அது என்னங்க இழுத்து வெட்டி போட்டு போயிடலாம், அதெல்லாம் என்ன அப்படின்னு அப்படி தான் பேசுகிறாங்க. பேச்சே அப்படி தான். நீங்கள் ஆணவ கொலைன்றது நடந்ததுக்கப்புறம் இது வந்து தாட்லேயே இது வந்துடுது. ஒரு பொண்ணாக இருக்கேன்னு பார்க்குறேங்க, இல்லைன்னா நான் வந்து வெ வெட்டி போட்டு போயிடுவேன் அது இதுன்னு இப்படி தான் பேசுகிறாங்க அம்மா. அப்புறம் இவர் வந்து இல்லை, அவங்க கொஞ்சம் கோபத்தில் பேசுகிறாங்க, அது இல்லை அவங்களுக்கு வருத்தம், இப்போ தன்னோட பொண்ணு இப்படி போயிட்டாங்க அப்படின்னு. நீங்கள் வந்து அவங்க அவங்க மா மாறணும்னு அப்படின்னு நினச்சி தான் உங்கள்கிட்ட நான் வந்தேன். ஆனால் நீங்கள் சொன்னீங்க ரெண்டு பக்கமும் கேட்கணும், கேட்டதுக்கப்புறம் நான் என் என் பார்வையிலேருந்து சொல்கிறேன், எது சரியாக வருதோ அதை எடுத்துக்கோங்க, இல்லை உங்களுக்கு சரியாக வரலைன்னா நீங்கள் என்ன செய்யணுமோ அதை செய்யுங்கன்னு சொன்னீங்க. இப்போ நீங்கள் ரெண்டு பக்கமும் பேசிட்டீங்க, அதனால் கேட்பீங்கன்னா. அப்புறம் இவங்க வரவே மாட்டேன்னாங்க, இருந்தாலும் வர சொல்லியிருக்காருன்னு சொன்னதுனால அப்புறம் வந்தாங்க. நான் கிளியராக சொன்னேன், இப்போ வந்து ஜாதி மதம் எனக்கு இதுதான் அப்படின்றது வந்து நீங்கள் எத்தனை வருஷமாக ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டேன். நான் வந்து அவங்க வந்து அவருக்கு ஒரு assuming that he's in his forty five fifty, so நான் பிறந்ததுலேருந்து இப்படி தாங்க எங்கள் ஃபேமிலி எல்லாமே அப்படின்னு.
இந்த மதமே எத்தனை வருஷமாக இருக்குது, உங்கள் உங்கள் கம்யூனிட்டின்னு ஒன்று இருக்கும்ல, அது எத்தனை வருஷமாக அது இருக்குங்க, அது ஆயிரம் ரெண்டாயிரம் யார் கண்டா அது இருக்கும் அப்படின்னு. இந்த ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷமாகவும் வருஷமாகவும் இருக்கிறவங்க அத்தனை பேரும் அப்படியே அதுலேயே தான் இருக்காங்களா அப்படின்னா அது யாராவது மாறுவாங்க, அதுக்கெல்லாம் எனக்கு பொறுப்பு இல்லை, நான் இப்படி தான் அப்படின்னா அவர் கொஞ்சம் காஷியஸ் ஆகிறார், எங்கேயோ என்னமோ நடக்க போகுது அப்படி. இல்லை அது அதுக்கு நான் கேட்கல, எல்லோரும் அப்படி தான் இருப்பாங்களான்னு கேட்குறேன். இல்லை அப்படி இருக்க மாட்டாங்க, காலப்போக்கில் நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த பிடிப்பு இப்போ இருக்காது, இப்போ ஒரு மாதிரி இருக்கும், இன்னும் நூறு வருஷம் கழித்து இன்னும் மாறிடும் அப்படின்னு. இந்த மாற்றத்துக்கு உட்பட்ட ஒரு கம்யூனிட்டி, அதில் கம்யூனிட்டினா உங்களுது இல்லை, எந்த கம்யூனிட்டியும் அதில் நீங்கள் வந்து மாறவே மாட்டேன், என் பொண்ணு வந்து விரும்பினா நான் ஒத்துக்க மாட்டேன், போனால் மொத்தமாக போயிட வேண்டியதுதான், நாங்கள்லாம் கிடையாது அப்படின்னு அவங்க போகிறேன்னு தான் சொல்கிறாங்க. அவங்க ஒன்றும் உங்கள்கிட்ட நீங்கள் ரெண்டு பேரும் இருந்து மேரேஜை செஞ்சு வச்சா ரொம்ப சந்தோஷம், அதே மாதிரி ப பையன் வீட்லேயும் ரெண்டு பேரும் இருந்து செஞ்சு வச்சா சந்தோஷம், இல்லைன்னா முறைப்படி பத்திரிகையெல்லாம் அடித்து ப்ராப்பராகவே அவங்க மேரேஜ்னு செய்யணும் அப்படின்னு தான் பேசுகிறாங்க. அவங்க ஒன்றும் இந்த ஓடி போகிறது அப்படின்லாம் இல்லை, அவங்க ரெண்டு பேரண்ட்டையும் பெர்மிஷன் வேணும். இப்போ வந்து இப்போ இருக்கிற தலைமுறையில் ஒரு சின்ன ஷிஃப்ட் வந்திருக்கு. பேரண்ட்ஸ் இதை தெரிஞ்சுக்கணும். பேரண்ட்ஸ் ஒத்துக்கிட்டாதான் மேரேஜுன்னு ஒரு ஒரு வார்த்தை வரும் இல்லை, நாங்கள் ஓடி போயெல்லாம் பண்ண மாட்டோம், பேரண்ட்ஸ் ஒத்துக்கிட்டாதான் அப்படின்னு. இப்போ கொஞ்சம் ஷிஃப்ட் வந்திருக்கு. பேரண்ட்ஸ் ஒத்துக்கிட்டா ஓகே, ஒத்துக்கலைனாலும் நாங்கள் பண்ணிக்கிறோம், அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க இப்போது. அதனால் பேரண்ட்ஸ் தான் இனி வந்து கொஞ்சம் குயிக்காக தன்னை சரி பண்ணிக்கணும். இப்போது நான் இது இந்த ஒரு போர்ஷன் பேசி முடிச்சுட்டு அடுத்தது நான் சொன்னேன், அவங்க ரெண்டு பேருமே very clear understanding about future and இந்த இந்த திருமணம் ஏன் நடக்கணும், ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேர் எவ்வளவு முக்கியமானவங்க அப்படின்றதெல்லாம் அவங்க மனம் விட்டு பேசுகிறாங்க. இந்த வழக்கமான காதலில் இருக்கிற ஈர்ப்பு அப்படின்ற மாதிரிலாம் அதில் ஒன்றும் காணும். அதாவது ஈர்ப்புன்னா அந்த ஆர்டிஃபிஷியலாக ஒரு ஈர்ப்பு இருக்கும், ஹைப் இருக்கும், உனக்காக தான் நான், எனக்காக தான் நீன்னு ஏதாவது அது மாதிரிலாம், அதெல்லாம் எதுவுமே அவங்களுக்கு ரொம்ப மெச்சூர்டாக இருக்குது. அப்படின்னும் போது எனக்கு ஒரு கவுன்சிலராக நான் பார்க்கும்போது இப்போ ஏன் அவங்கள வந்து ஜாதியை காரணம் காட்டி பிரிக்கணும்? அதுக்கு பதில் வந்து நீங்கள் வேணான்னா நீங்கள் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் போயிடுங்க, அவங்க அப்பா அம்மா அவங்க வரமாட்டேன்ட்டாங்க, அவங்க போகட்டும். Five years down the line இவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னா, அவங்க நல்லா வராங்க நல்லா இருக்காங்க அப்படின்னா, அப்போ வந்து நீங்கள் உங்கள் உங்கள் தாட் ப்ராசஸ் என்ன, அப்போவும் ஜாதி தான் அப்படின்னா இருங்க. இல்லை என்ன ஒரு உலகம் எல்லாம் மாறிக்கிட்டு இருக்கு, நான் மட்டும் இப்படி உட்காந்துருக்கேன்னா அது யோசிங்க, அது பார்த்துங்க. இப்படி தான் நான் நினைக்கிறேன்.
அப்படின்னா அவர் வந்து அந்த அம்மா வந்து அது எப்படி என்ன நீங்கள் நீங்கள் வந்து வாங்க கிளம்பலாம், நம்ம கிளம்பலாம், இங்கெல்லாம் சரி வராது அது இதுன்னு அவங்க அவங்களோட பேச்சு அப்படி இருந்தது. இவருக்கு கொஞ்சம் யோசனை வர ஆரம்பிக்குது. இல்லை நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, நான் அந்த பையன் பேசக்கூடாதுங்க, இருந்தாலும் பரவாயில்ல நான் பேசுகிறேன், க காலே இல்லாத பையன், அது என்ன அது அந்த பையன் காலே இல்லாத பையன் இல்லை, ஒரு ஒரு கால் வந்து பாதி அளவுக்கு இல்லை அவருக்கு, ஏதோ ஆக்சிடெண்ட்டோ என்னமோ என்னமோ பிரச்சனைகள். இன்னொரு கால் வந்து ஃபுல்லாக இருக்குது, ஆனால் வளைச்சி நடப்பார். ஸோ அது வந்து அது அப்படி இல்லை அப்படின்னும் போது ஏன் நான் வந்து பண்ணணும்னு யோசித்தேன் அப்படின்னா, அது அவங்க கட்டிக்க போகிறவங்க பிரச்சனை, உங்கள் பிரச்சனை இல்லை. She is ready. அது பெயின் தான், கஷ்டம்தான், இவ்வளோ யோசிக்கிறவங்க அதை யோசிக்காமலா இருப்பாங்க. ஆனால் இப்போ வழக்கமாக இருக்கிற க அந்த காதலில் இருக்கிற ஈர்ப்பு இருக்குல்ல, அதெல்லாம் இருந்தால் அவங்க வந்து இதுக்கே வரவே மாட்டாங்க. ஆனால் அதையும் கடந்து அவங்களுக்கு ஏதோ ஒத்து போகுது, அதனால் நீங்கள் பாருங்கள், அதனால் யோசிங்க நீங்கன்றது சொன்னேன். இவர் கொஞ்சம் நிதானிச்சார். அந்த அம்மா வந்து ஃபுல்லி அக்ரெசிவ், ஃபுல்லி. இதை கேட்டதுக்கப்புறம் அது எப்படி ஒரு ஒரு க இப்படி இருக்கிறவனை போய் நான் மாப்பிள்ளைன்னு ஊர் உலகத்துக்கெல்லாம் எப்படி சொல்ல முடியும், அதுவும் வேறு கம்யூனிட்டி, நம்ம வந்து நம்ம கம்யூனிட்டி இல்லைன்னாலே முடிஞ்சு போச்சு, அவங்க யாராக இருந்தால் என்ன அப்படி இப்படின்ட்டு ஒரே ரொம்ப அந்த அம்மாவோட இது வந்து ரொம்ப அக்ரவேட்டடாக அக்ரஸிவாக இருந்தது. அப்புறம் அதோட நான் நான் சொல்ல வேண்டியது நான் சொல்லிட்டேன். நான் ரெண்டு பக்கமும் பே பார்த்ததில் அவங்கள்ட்ட போய் நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருங்கன்னு சொல்கிற மாதிரியோ, உங்களுக்கு ஜாதி தான் முக்கியம்னு சொல்கிற மாதிரியோ அப்படி எதுவும் இல்லை. So my best suggestion is leave them. நீங்கள் சந்தோஷமாக உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போங்க, விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க பார்த்துக்குவாங்க, அவங்க வாழ்க்கையை அவங்க பார்த்துக்குவாங்க, உங்கள்கிட்ட வரமாட்டாங்க. அவங்க ஃபேமிலியும் இப்படியே தான் அப்படின்றத சொன்னதுக்கப்புறம் சரின்ட்டு போயிட்டாங்க. போயிட்டாங்க போயிட்டு ஒரு ஒரு I think ஒரு பதினஞ்சு பதினா பதினஞ்சு நாளுக்கு மேலே இருக்கும். அதுக்கப்புறம் வந்தாங்க. அந்த அம்மாவும் வந்தாங்க. அந்த அம்மா வந்து வந்ததும் அவங்க தான் பேசினாங்க. பேசி பார்த்தேங்க பொண்ணுக்கிட்ட. அப்புறம் நான் பேசினேன் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் எனக்கும் உள்ள ஒரே கேள்வியாக இருந்ததுங்க, அது என்ன அந்த பையனை வந்து ரொம்ப நல்ல பையன் சொல்கிறார் இவர் அப்படின்ட்டு. சரி சும்மா பேசி பார்ப்போமே அப்படின்னு பேசி பார்த்தேன். அப்புறம் அவங்க அந்த பையன் பேசினாப்புல, அந்த பையன் ரொம்ப தன்மையாக கரெக்டாக பேசினாப்புல. நீங்கள் வாங்க, நேரில் வாங்க, ஒரு தடவை எங்களை பாருங்கள். இவங்க ரெண்டு பேரும் பார்க்கவே இல்லை, அந்த பையனை பார்க்கவே முடியாதுன்ட்டாங்க. ஒரு தடவை பாருங்கள், நாங்கள் என்ன மனசில் வச்சுருக்கோமோ அதெல்லாம் சொல்கிறோம், கேளுங்க, அதுக்கப்புறம் உங்கள் முடிவை சொல்லுங்கள். இப்போ பழைய இதுக்கு முந்தின தலைமுறைனா அதுக்கப்புறம் நீங்கள் ஒத்துக்கலைன்னா வேண்டான்வாங்க. இப்போ அப்படி இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன உங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ சொல்லுங்கள், கேட்டுக்கிறோம், ஆனால் நாங்கள் திருமணம் பண்ணிக்குவோம் அப்படின்றத சொல்கிறாங்க. அப்புறம் இவங்க போயிருக்காங்க.
அந்த போகிறதுக்குள்ளே இந்த அம்மா வந்து அதை தான் இப்போ நீங்கள் இப்போ எடுக்கிற டாப்பிக்கினுடைய மெயின் ஏரியா. முதல் நாள் நைட் எனக்கு தூக்கமே வரல, சாதி சனம்லாம் என்ன சொல்லும், எல்லாரும் என்ன என்ன ஊரை விட்டு எனக்கு நாளைக்கெல்லாம் பத்திரிக்கை கொடுப்பாங்களா என்னன்னு தெரியாது, அப்படி ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுருவாங்க, எங்கள் கம்யூனிட்டியில் இப்படிலாம் யாரும் அப்படியெல்லாம் நைட்டெல்லாம் எனக்கு ஒரே இதாக இருந்தது. அப்புறம் காலையில் வந்து நான் சும்மா யார்கிட்டையாவது ஒருத்தங்கள்ட்ட இப்படி சொல்லி பார்ப்போம் அப்படின்னு எங்கள் கம்யூனிட்டிலே ஒரு முக்கியமான ஆள் அவங்கள்ட்ட கூப்பிட்டு, ஃபீமேல், இந்த மாதிரி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இப்படி கேக் சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து அதுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, பையனுக்கும் பொண்ணுக்கும் பிடிச்சிருந்தா போய் செய்யுங்க, மற்றபடி இதெல்லாம் நம்பாதீங்க, இதெல்லாம் வந்து நம்ம கம்யூனிட்டி ஆளுங்க, அவங்க கம்யூனிட்டியில் ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்கிறவங்க, நம்ம கம்யூனிட்டி ஆளுங்க தான், அதெல்லாம் ஊரை விட்டு தள்ளி வைக்கிறது, பத்திரிக்கை கொடுக்காம இருக்கிறது, உங்களை பார்க்காம இருக்கிறதெல்லாம் ஒரு காலகட்டம். இப்போல்லாம் அப்படி யாரும் இல்லை. இப்போ வந்து அதிகபட்சம் உங்கள் முதுகுக்கு பின்னாடி பேசுவாங்க, எல்லாம் பேசுவாங்க, ஆனால் போய் வேறு கம்யூனிட்டியில் பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்கள் பொண்ணும் மாப்பிள்ளையும் சந்தோஷமாக இருக்கும் பட்சத்தில் இது ஒரு பெரிய டாப்பிக்காக இருக்காது. அதனால் இதை பற்றி நீங்கள் பெருசாக எடுக்க வேண்டியதில்லை, நீங்கள் முதல்ல போய் பாரு, பார்க்காமலேயே ஏன் பேசுகிறீங்கன்னு இவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க போய் பார்க்குறதுக்கு போயிருக்காங்க. போய் பார்த்தா அவங்க சம்ஹவ் தே, அதாவது ஆல் ஃபோர் ஃபெல்ட் குட். அது என்னமோ ஒரு மேஜிக் அங்கே நடக்குது. ஜாதியெல்லாம் பறந்துருச்சு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னமோ தெரில, என் ஜாதியில் மட்டும் பண்ண தப்பவே பண்ணலையா அப்படின்னு அந்த அம்மா இப்போ தான் ஆரம்பிக்குது. எப்போது பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் இப்படி நடந்தது, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி நடந்தது, அப்போல்லாம் நான் ஜாதியை பிடிச்சிட்டு இருந்து என்னத்தை எனக்கு என்ன கிடச்சிது, இப்போ போயிட்டு போகிறாங்க, என்னமோ பண்ணட்டும், நல்லா இருக்கட்டும், நீங்கள் சொல்கிற மாதிரி நானும் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் நல்லா இருப்பாங்கன்னு தான் தோணுது அப்படின்னாங்க. அப்புறம் அந்த திருமணம் நடந்தது, இவங்க போனாங்க, இவங்க வராங்கன்னு தெரிஞ்சதும் அவங்க கன்வின்ஸ் ஆனாங்க. எல்லோரும் ஒன்றா இருந்து அதை செஞ்சு வச்சு இன்றைக்கி வர எனக்கு தெரிஞ்சு ரீசெண்டாக நான் பேசினதுன்றது ஒரு one one and half years முன்னாடி நினைக்கிறேன். அது வரையும் நல்லா ஜம்முன்னு அவங்க வாழ்க்கை வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதில் இந்த ஆணவ கொலை அப்படின்றது அந்த அம்மா அந்த ஒரு நைட்டு தூங்க முடியாமல் புரண்டு புரண்டு படுத்தேன்னு சொல்லுச்சு இல்லையா, அந்த மாதிரியான உணர்வு மட்டும்தான், அதுக்கும் வாழ்க்கைக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு இந்த தலைமுறை புரிஞ்சிருச்சு. இந்த கம்யூனிட்டின்னு சொல்கிற கம்யூனிட்டிலே இருக்கிற பெரும் மனிதர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் புரிஞ்சிருச்சு. கொஞ்சம் இந்த அந்த அந்த பெரும் மனிதர்களுக்கு அடுத்த வட்டம் அடுத்த வட்டமாக இருக்கிறவங்க தான் இதை இன்னும் யாரா, அதாவது இப்போ நம்மளை விட பெரியவங்க நம்மளை ஒதுக்கிடுவாங்களோ, நம்ம வீட்டுக்கு வரமாட்டாங்களோ, அப்படியான பார்வைகள் தான் வந்து.
இப்போ நீங்க சொல்லும் போது இந்த கம்யூனிட்டி அப்படின்னு வரும்போது கம்யூனிட்டியை வந்து அப்படியே ரொம்ப பாதுகாக்கிற மனுஷங்களுக்கு வந்து பயம்தான், இந்த சமூகம் நம்மளை ஒதுக்கிடுமோ அவ்வளோ.
அவ்வளவுதான். நீங்கள் ஜாதின்றது நீங்கள் ஆணவ கொலைக்கான காரணமே தன்னுடைய சமூகத்திற்கு முன்னாடி தான் சரியாக நடந்திருக்கிறேன் பார் அப்படின்னு காட்டுறதுக்கான ஒரு எவிடன்ஸ் தான் இந்த கொலை.
ஓகே.
வேற ஒன்றும் இது என் பேச்சை கேட்கலை அப்படின்னு ஒரு அப்பா நினைக்கிறாருன்னா, இன்றைக்கி நூறில் எண்பது பெண்ணோ எண்பது பையனோ பேச்சை கேட்காத அப்பாக்கள் போய் வெட்டணும்.
ம்.
ஏன் வெட்டலை? ஏன்னா அவங்களுக்கு அது பிர அங்கே ஜாதி வரல. மற்றவங்க முன்னாடி நான் அசிங்கப்படுவேன், பட் ரைட்டு சொல்லி சமாளிச்சுக்குவோம், நீங்கள் நல்லா இருந்தால் போதும் அப்படின்ற இடத்துக்கு வந்துடுவாங்க. ஆனால் இது வந்து ஆடட் ஃப்ளேவர். இது
ம்.
என் ஜாதிகாரன் என்னை பற்றி என்ன நினைப்பான்? இப்போ நீங்கள் அப்போ இந்த ஆணவ கொலை ஜாதி இதுக்கு பின்னாடிலாம் ஆக்சுவலாக என்ன இருக்குன்னா, சுற்றி இருக்கிறவன் என்னை பற்றி என்ன நினைப்பான், என் அவன் என் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு அவன் வரமாட்டான், அவன் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எனக்கு பத்திரிக்கை கொடுக்காம ஒதுக்குவான். நீங்கள் இந்த ஆணவ கொலைன்றதுக்கு பின்னாடி இருக்கிற உளவியல் இவ்வளவு தான் வந்து நிற்கிது. அப்புறம் அந்த ஊர் ஊர் கிராமத்து மாதிரியான இடங்களில் அல்லது நகரத்துலேயும் அந்த குடும்ப சந்திப்புகள் இருக்கும்ல, அதில் சில ஃபார்மாலிட்டிஸ்னு சிலது வச்சுருப்பாங்க.
ம்.
இப்போ ஒரு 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 உதாரணத்துக்குன்னா அந்த தலையில் உருமா கட்டுறது அப்படின்னு அஞ்சு பேரை அஞ்சு பேரை உட்கார வச்சு கட்டுறதுல நீ ஏப்பா நீ உனக்கு வேறு இதில் பண்ணியாச்சுப்பா, அதனால் உங்கள் இது எலிஜிபிள் அப்படின்னு எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்திடுவாங்களோ.
ஓகே. அந்த ரிச்சுவல்ஸ் மாரி நடத்துறது.
இவ்வளவு தான் அது வருதே தவிர, நான் இவர்கிட்ட அது நான் இப்போது அந்த கம்யூனிட்டி பேர் வேண்டாம், நான் அந்த அவர்கிட்ட கேட்டேன், இந்த கம்யூனிட்டியை பற்றிய இந்த கம்யூனிட்டியை பற்றி எதுவும் எனக்கு அகெயின்ஸ்ட்டு அது இதெல்லாம் இல்லை, இந்த கம்யூனிட்டியை பற்றிய ஒரு பத்து நல்ல விஷயங்கள் சொல்லுங்கன்னு. அவரால் சொல்ல முடியல. அவர் சொல்கிறார், என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள்லாம் இப்படிங்க, நாங்கள்லாம் இப்படிங்க, நாங்கள் இந்த இந்த பகுதியிலேருந்து இந்த பகுதி வர நாங்கள் தாங்க அப்படின்னு. இதெல்லாம் எல்லா கம்யூனிட்டியும் சொல்லுவாங்க. எந்த ஊரில் இருந்தாலும் யாரோ ஒருத்தர் இது பூரா எங்களுதுங்கன்னு சொல்லிகிட்டே தான் இருப்பார். ஒரு நல்ல விஷயமா சொல்லுங்களேன் பார்ப்போம். நீங்கள் வந்து இந்த கம்யூனிட்டின்றதுனால இது நடந்துச்சு, இப்போ படித்து நடக்கலை, உழைச்சி நடக்கலை, அதெல்லாம் இல்லை, கம்யூனிட்டின்றதுனால நடந்தது அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னா அவரால் அது சொல்கிறாரு. ஆனால் அது அவருக்கே தெரியுது, அது அதை போய் அது நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாருக்கும் தான் அது கரெக்டு தான் அப்படின்றார். ஸோ ஒரு மித்தை தான் நாம் பிடிச்சிக்கிட்டு அக்கம் பக்கத்து வீடுகளில் சொந்தக்காரங்க நம்மளை ஒதுக்கிடுவாங்களோ அப்படின்ற அந்த தலைப்புக்குள்ளே தான் இதெல்லாம் நடக்குது.